Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இறால் தொக்கு செய்ய போகிறோம். இறால் எடுத்து வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணிவிட்டு. தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் தேவைக்கு ஏற்ப போட்டுக்கலாம். இது சால்ட் உப்பு, தேவைக்கேற்ற மாதிரி எண்ணெய். இறால் வந்து பாதி குழம்பு வச்சாச்சு, பாதி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ண போகிறேன். இன்றைக்கி இண்டக்ஷன் அடுப்பில் தான் நான் செய்ய போகிறேன். வானல் அடுப்பில் வச்சாச்சு. வானல் நல்லா காஞ்சி வரட்டும். அதுக்குள்ளார வந்து நம்ம வந்து ப்ரான் செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் நம்ம சேர்த்து வச்சுப்போம். 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டாச்சு. இப்போது வானல் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சமாக தேவைக்கேற்ற மாதிரி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை, அப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயம் தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி போட்டுட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து தோலை வதங்கி வரணும். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி செய்யுங்க, இல்லைன்னா நம்ம சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் வந்து நல்லா தோலை வதக்கிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இண்டக்ஷன் அடுப்பில் செய்யும்போது நார்மலாகவே அடி பிடிக்கும், அதனால் நான் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு 3 பூண்டு பல் நல்லா தட்டி போட்டுக்கலாம் வாசத்துக்கு. இதில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம் வேணும்னா. நான் வந்து இன்றைக்கி பூண்டு பல் வந்து தட்டி போட்டிருக்கேன். கொஞ்சமாக தேவைக்கேற்ற மாதிரி சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போது கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் காரத்துக்கு. நெக்ஸ்ட்டு இது கூட வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ப்ரானையும் இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். அதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆல்ரெடி நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் வந்து இந்த ப்ரானோட மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது இது குக் ஆகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா ப்ரானில் வந்து நார்மலாகவே தண்ணி விடுன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது மிக்ஸ் பண்ணியாச்சு நல்லா. இந்த டைமில் ஒரு தட்டு போட்டு நம்ம மூடிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். ப்ரான் வந்து சீக்கிரம் குக் ஆகிடும். பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு தண்ணி வச்சோம், இப்போ எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த ப்ரானு, கனவா இந்த மாதிரி மீன்லலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நார்மலாகவே தண்ணி சுரந்து வரும். அதனால் நீங்கள் குக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி வச்சாலே போதும். இப்போ இந்த தண்ணி வந்து வத்துற அளவுக்கு நல்லா குக் ஆகட்டும். இறா நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த தொக்கு வந்து நீங்கள் வந்து இட்லி, தோசை இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம். சாப்பாட்டில் போட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இதை நல்லா டீப் ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா சாப்பாட்டுக்கு கூட சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து ப்ரான் குழம்பு வச்சதுனால இதை சைட் டிஷ் மாதிரி தொட்டுக்கிறதுக்காக தான், பொரியல் மாதிரி தொட்டுக்கிறதுக்காக தான் தொக்கு பேஸில் பண்ணுறேன். தொக்கு பேஸில் பண்ணும்போது நம்ம சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதை போட்டு கூட நம்ம வந்து சாப்பாட்டில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்ல தண்ணி வந்து சுண்டு வந்துருச்சு.
அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டேன். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது பாருங்கள், ஒரு சைடு வந்து ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு. இது எந்த அளவுக்கு தண்ணி பிரிஞ்சு வந்திருந்தது பாருங்கள், தண்ணி சுத்தமாக நல்லாவே வற்றி வந்துடுச்சு. இப்போ ஓவரால் வந்து நம்ம தொக்கு வந்து ஓரளவு ரெடி ஆகிடுச்சு. எங்கள் வீட்டு இறால் தொக்கு எங்கள் வீட்டு ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் என் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இறால் தொக்குக்கு கொத்தமல்லி தூவி
இறக்கி வச்சாச்சு. இன்றைக்கி ஒரு டேஸ்ட் பண்ணிடலாம் வாங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.